வேலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் குடியாத்தத்தை அடுத்த அகரம்சேரி பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். விலைவாசி உயர்வால் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து பேசிய அவர், இந்த தேர்தலை விட்டுவிட்டால் விலைவாசி குறையவே குறையாது என்றும் அதன் பிறகு யாரும் நாட்டை காப்பாற்ற முடியாது என்றும் கூறினார். அகரம்சேரியில் பாலம் அமைக்க வேண்டும் என்ற மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றப்படும் என்றும் ஆறு மாதத்தில் அடிக்கல் நாட்டி ஒன்பது மாதத்தில் பாலம் கட்டி முடிக்கப்படும் என்றும் வாக்குறுதி அளித்தார்.
இந்த தேர்தல் மகளிருக்கான தேர்தல், விலைவாசியை குறைக்கிறதுக்கான தேர்தல். இந்த தேர்தலை விட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் விலைவாசி குறையவே குறையாது. அதுக்கப்புறம் யாரும் இந்த நாட்டை காப்பாற்ற முடியாது. ஆகையாலதான் சொல்றேன், நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும். நீண்ட நாளா இந்த பகுதிக்கு ஒரு பெரிய கோரிக்கை என்னன்னா அகரஞ்சேரி மேம்பாலம். வாக்குறுதி கொடுக்கிற நானு, இந்த தேர்தல் முடிந்த உடனே ஆறு மாத காலத்திற்குள்ளாகவே அந்த அகரஞ்சேரி பாலத்திற்கு அடிக்கல் நாட்டி ஒன்பது மாத பால காலத்துக்குள்ளாகவே அதை கட்டி முடிப்பேன்னு துரைமுருகன் மகனா உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.